Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைமில் இது கூட ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு எடுத்து 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி தட்டி சேருங்க. பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டோட பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ரெண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே தக்காளி வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இது நல்லா கலரி விட்டுட்டு தக்காளி அங்கங்கே தெரியறது எல்லாமே மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கிடணும், அந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலைய மசிச்சு விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக சேருங்க, அப்போ இந்த கத்திரிக்காய் பிரட்டல் நல்லா சுவையாக இருக்கும். கத்திரிக்காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியோட அந்த கத்திரிக்காய் நல்லா கலந்துடணுங்க, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் பிரட்டலுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருக்குறேன். அது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். அடுத்ததான் இது கூட ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே இந்த கத்திரிக்காயோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் பிரட்டல் நீங்கள் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க.
இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிச்சிக்கிற அளவுக்கு லைட்டாக 2 கைப்பிடி அளவுக்கு தெளித்து விட்டு தான் வேக வைக்கணும். ஆவிலேயே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். நம்ம பிஞ்சு கத்திரிக்காயை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி அதிகமாக சேர்க்காம நான் காமிச்சிருக்க மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து கத்திரிக்காயும் பூ போல் அப்படியே மிருதுவாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி. இது நல்லா பிரட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி தூவி இறக்குனீங்கன்னா இது சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் பிரட்டல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.